என் அன்பு பிள்ளையே இன்று இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் அதுவும் உனக்கு நெருக்கமான ஒரு உறவை பற்றிய உண்மை என்றால் என் பிள்ளையே அதை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டு விடுவாயா என் தங்கமே அப்பன் சொல்வது உண்மை என்பதை நீ முழு மனதோடு நம்பினால் மட்டுமே என்னுடைய வாக்கினை நீ கேட்க வேண்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு உறவு ஒன்று வரப்போகின்றது என் தங்கமே வாழ்க்கையில் என்னாலும் நாம் தனிமையாக நின்று கொண்டிருக்கிறோம் அப்பனே ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் பல துரோகங்களையும் சந்தித்து இப்பொழுது எனக்கென்று யாரும் இல்லாத ஒரு நிலையில்தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா என் செல்ல பிள்ளையே நீ நம்பிய உறவு ஒன்று உன்னை மிகவும் அதிகமான ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கி அகல பாதாளத்தில் தள்ளிவிட்டு சென்று விட்டது அதனால் நீ அதிலிருந்து மீண்டும் எழும்பவே முடியாத கஷ்டத்தில் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் உதவிக்கு என்று யாருமே இல்லாமல் நீ தவித்து நின்ற வேதனைகளை எல்லாம் இந்த அப்பன் அறியாமல் இல்லை நீ எப்பொழுதெல்லாம் துன்பங்களில் சிக்கி மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கென தன்னம்பிக்கையை கொடுத்து உன்னை கைதூக்கியும் இந்த அப்பன் உதவி செய்திருக்கிறேன் பிள்ளையே உன்னுடைய பழைய உறவை பற்றிய சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் குழந்தையை நீ நினைக்கிறாய் அல்லவா இந்த வாழ்க்கை உனக்கு இதோடு முடிந்து விடவில்லை இந்த வாழ்க்கையே எனக்கு பிடித்தது போல இனிமேல்தான் வாழப் போகிறேன் என்ற எண்ணத்தையும் உனக்குள் நான் உருவாக்கி கொடுத்தேன் உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் ஏமாற்றங்களை கொடுத்தவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் உன்னை தவற விட்டதற்காக அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்கள் விட்டு சென்றதற்காக நீ வருத்தப்படக்கூடாது அந்த அளவிற்குத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து சேர வேண்டும் அது மட்டுமல்ல என் பிள்ளை அவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ வேண்டும் அதற்கு என் பிள்ளைக்கு போதிய அளவு மன தைரியத்தையும் அனுபவங்களையும் சில நல்ல விஷயங்களையும் நான் அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என் பிள்ளைக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்துகள் வருகின்றதோ அதற்கு முன்பாகவே அதையெல்லாம் உனக்கு எச்சரிக்கையாகவும் இந்த அப்பன் கொடுத்துக்கொண்டே இருக்கிறேன் அல்லவா அதனால் என் செல்ல பிள்ளையே அப்பனின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு தேவையில்லாத சிந்தனைகள்தான் உன்னை முழுமனதோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடுவது இல்லை என் அன்பு பிள்ளையே உன்னை ஒருவர் வேண்டாம் என்று சொல்லிவிட்ட பிறகு அவர்களை பற்றி நீ நினைக்க வேண்டிய அவசியம் ஒரு துளியளவு கூட இல்லை என்பதை நீ மீண்டும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் யாருக்காகவும் உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே அவர்கள் உனக்காக இதுநாள் வரையிலும் என்னவெல்லாம் செய்தார்களோ அவையெல்லாம் முதலில் உண்மையாகத்தான் இருந்தது என்று நீ நினைக்கலாம் ஆனால் எல்லாமே முடிந்து போகின்ற அளவிற்கு உனக்கு காயங்களை கொடுத்து விட்டார்கள் அல்லவா அதன் பிறகு அவர்களைப் பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே வாழ்க்கையில் ஒரு உறவு என்பது நீ என்ன சூழ்நிலையில் இருக்கின்றாயோ அதை அப்படியே புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய மனநிலை எப்படி இருந்தாலும் அதை புரிந்து அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் மட்டுமே உனக்கான நல்லதொரு அன்பினை தர முடியும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்த நாட்கள் எல்லாம் நீ மிகவும் வருந்தி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று தான் நினைத்தாய் பிறகு அந்த முடிவினை மாற்றி இப்போது எப்படியானாலும் சரி நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் இவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கத் நினைக்க அல்லவா அப்படிப்பட்ட நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக உனக்கான ஒரு புதிய உறவு உன்னை தேடி வந்திருக்கிறது வாழ்க்கையில் ஒரு முறை காயப்பட்டு விட்டால் மீண்டும் மீண்டும் காயப்படுவோம் ஏமாற்றப்படுவோம் என்று நினைக்காதே ஒரு முறை தவறி விழுந்துவிட்டால் மீண்டும் விழமாட்டாய் நிச்சயமாக நீ எழுந்துதான் நிற்பாய் என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும் என் தங்கமே ஏமாற்றத்தை உனக்கு கொடுத்தவர்களே அங்கு ஒன்றும் தெரியாதது போல சந்தோஷமாக இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் என்ன குறை இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் உனக்கென்று நான் கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமான சந்தோஷமும் எதிர்காலமும் அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே அந்த உறவானது ஏற்கனவே அவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தவர்கள்தான் புதிதாக யாரும் வரவில்லை உன்னுடைய இந்த சூழ்நிலை மற்றும் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் நெஞ்சுக்கு நெருக்கமாக பேசக்கூடிய ஒரு உறவாக இருக்கக்கூடியவர் அது மட்டுமல்ல உன்னுடைய பெற்றோர்களுக்கும் இவர்களை பற்றிய நல்ல அபிமானம் இருக்கும் பொழுது நன்றாக சிந்தித்து நீ ஒரு நல்ல முடிவினை எடுக்க வேண்டும் இன்று உன்னை தேடி வந்த இந்த உறவானது நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுக்கப் போகின்றார் எந்த ஒரு அன்பிற்காக நீ ஏங்கி தவித்தாயோ எந்த ஒரு அன்பு வாழ்க்கையில் கிடைத்தால் மனநிம்மதியாக இருந்திருப்போம் என்று நினைத்தாயோ அந்த அன்புதான் உனக்கு கிடைக்கப் போகிறது வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலையில் இப்போது நீ இருக்கிறாய் என்பதையெல்லாம் இந்த உறவானவர் நிச்சயமாக புரிந்து கொண்டுதான் இருக்கிறார் உனக்கு கஷ்டத்திலும் இன்பத்திலும் துணை நின்று உன்னோடு உனக்காகவே வாழ்வதற்கு தயாராகவும் இருக்கின்றார் உன்னுடைய மனமானது அவர்களை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் இருந்தால் நிச்சயமாக நீ மறுக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்வது உனக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே சாதாரணமாக எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணையானது கிடைத்து விடுவது இல்லை சிலருக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும் சிலருக்கு நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் துணையின் சுயரூபம் தெரிந்து வாழ்க்கையே கொடூரமாக மாறிவிடும் ஆனால் நீ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த உறவானது உனக்கு நிம்மதியை கொடுக்கும் உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் அது மட்டுமல்லாமல் உன்னால் அவர்களுக்கும் அவர்களால் உனக்கும் பலன்கள் கிடைக்கும் நிம்மதியான வாழ்க்கை இருக்கும் என்று நீயும் முழு மனதோடு நம்பினால் மட்டுமே இந்த வாழ்க்கையை நீ தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம் என் செல்ல பிள்ளையே உன்னுடைய வயது இப்பொழுது இளம் வயதாக இருக்கிறது இப்படிப்பட்ட நேரத்தில் உனக்கு வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ கடந்து வர பழக வேண்டும் ஏனென்றால் நீ ஒருமுறை இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லாம் கடந்து வந்து விட்டால் அழகான வாழ்க்கையானது அதன் பின்னால் ஒளிந்திருக்கிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய் நடந்ததையே நினைத்து வருந்தி கொண்டு இருப்பாயானால் உனக்கு துன்பங்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும் அது மட்டுமல்ல இன்றைய காலகட்டத்தை நீ கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் சிலருக்கு அவர்கள் விரும்பிய உறவுகளோடு அந்த சந்தோஷமானது கிடைத்திருக்கும் ஆனால் மற்றும் சிலருக்கோ அவர்களை விரும்புகின்ற உறவுகளோடு அந்த சந்தோஷம் கிடைத்திருக்கும் உனக்கு நீ விரும்பிய உறவு கொடுத்த ஏமாற்றத்தினால் தவித்து கொண்டிருந்தாயானால் இப்பொழுது அந்த ஏமாற்றத்தை மறந்து சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாகத்தான் இது உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே அது மட்டுமல்ல என் தங்கமே நீ மனதில் எப்பொழுதும் தெளிவோடு இருக்க வேண்டும் யார் ஒருவர் வாழ்க்கையில் வந்தாலும் சரி இல்லை வரவில்லை என்றாலும் சரி உன்னுடைய வாழ்க்கை எது எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் எல்லா வகையிலும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் பிடிவாதமாகவே வாழ்ந்து இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது உன்னை தேடி வருகின்ற அன்பினை உனக்கு உண்மையாகவே பிடித்திருக்கும் பட்சத்தில் உனக்கும் அந்த எண்ணம் இருக்கும் பட்சத்தில் உனக்கான வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் கிடையாது நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா இந்த அப்பன் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே இந்த அப்பன் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பிடிப்பினையும் உருவாக்கி கொடுக்கிறேன் அதனால் என் செல்ல குழந்தையே நீ நன்றாக வாழ்ந்து மற்றவர்களையும் நன்றாக வாழ வைக்க வேண்டும் உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே இந்த அப்பனுக்கு முழுமையான மகிழ்ச்சியை கொடுக்கும் முடிவானது நீ யோசித்து எடு எல்லாம் உனக்கு நல்லபடியே நடக்கும் என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்